Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் வந்து எல்லாருமே வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுவீங்க. இந்த இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அதிகமாக இந்த google chrome use பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா இந்த கூகுள் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கூகுள் கூகுள் ப்ரௌசர் வந்து யூஸ் பண்ணுவோம். இது தவிர்த்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து யூசி ப்ரௌசர், ஒபேரா மினி இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஆப்ஸில் வந்து இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து google chrome நான் எடுத்துக்கிறேன். இந்த கூகுள் குரோமில் நம்ம இந்த சர்ச் பாரில் நம்ம என்ன சர்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு எப்பப்போ நமக்கு என்ன தோணுதோ, நமக்கு என்ன வே தேவை இருக்கோ, இல்லை நமக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அது டீட்டெயில்டாக நம்ம வந்து இதில் வந்து சர்ச் பண்ணுவோம். நம்ம அப்படி அந்த மாதிரி இப்போ சர்ச் பண்ணும்போது அந்த வெப்சைட்டு செக்யூரான வெப்சைட்டு தானா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ கண்டுபிடிக்கலாம், நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு தெரியாது. நம்ம சும்மா ஜஸ்ட் அதில் சர்ச் பண்ணோன்னே பேஜ் வருது அப்படின்ட்டு நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு தேவையில்லாத அன்அத்தரைஸ்டு வெப்சைட்ஸு, செக்யூர் இல்லாத வெப்சைட்ஸ் வந்துச்சுனாலும் அதை நம்ம கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மாதிரி நம்ம ப்ரௌசிங் பண்ணி நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது தேவையில்லாத பாதுகாப்பு இல்லாத வெப்சைட்ஸு வந்துச்சுன்னா நமக்கு அது ஓப்பன் ஆகக்கூடாது, நமக்கு அது அலோ ஆகக்கூடாது. அப்படி ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய நம்ம யூசர் நேம், பாஸ்வேர்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய டேட்டா எல்லாமே ஹேக் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம இந்த கூகுள் குரோம்லேயே அட்டகாசமான ஒரு safety settings இருக்குது. அந்த செட்டிங்ஸை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் ஈஸியாக வந்து பாதுகாப்பாக நீங்கள் வந்து இன்டர்நெட்டை ப்ரௌசிங் பண்ணிக்கிட முடியும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து அந்த செட்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்த்துட்டு அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் google chrome open பண்ணியிருக்கீங்க. இப்போ மேலே வந்து அந்த த்ரீ டாட் ஆப்ஷன் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். கீழே செட்டிங்ஸ் இருக்குது. இந்த செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இந்த செட்டிங்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான செட்டிங்ஸ். இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து பேஜ் வந்து இந்த மாதிரி வரும். இதில் வந்து அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து ஆல்வேஸ் யூஸ் செக்யூர் கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். Use H T T P S whenever possible and get warned before loading sites that don't support it அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ஆன் பண்ணி விட்டீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து பாதுகாப்பு இல்லாத ஏதாவது வெப்சைட்ஸ் வந்து அதில் லிங்க் ஆகி வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட மொபைல் ஃபோனில் ஓப்பன் ஆகாது, சப்போர்ட் ஆகாது. ஸோ நம்ம வந்து சேஃப்டியாக இருந்துக்கிட முடியும். ஸோ இப்போ இந்த https அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த https அப்படிங்கிறதோட டீட்டெயில் வந்து ஒரு சிம்பிளாக நான் வந்து ஒரு போட்டிருக்கேன். பார்த்தீங்க இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ப்ரௌசர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ப்ரௌசருங்கிறது தான் நம்மளோட மொபைல் ஃபோன், நம்ம கூகுள் குரோமாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதில் இருந்து அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் சர்வர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடம் தான் நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய வெப்சைட்டோட சர்வராக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இடப்பட்ட இடங்களில் வந்து நீங்கள் உங்களோட அந்த வெப்சைட்டில் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணும்போது யூசர் ஐடி கொடுப்பீங்க, சம்டைம்ஸ் பாஸ்வேர்டு கொடுப்பீங்க. இந்த மாதிரி பல டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே போகாமல் என்கிரிப்ட் ஆகி போகும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து கொடுத்துருப்பாங்க with https hackers cheese அப்படின்னு போட்டு யூசர் ஐடின்னு போட்டு என்னென்னமோ இருக்கும் பாருங்கள், ஏபிஇஆர்ஜிடிஒய் அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லாத லெட்டர்ஸாக அதில் இருக்கும். அடுத்து பாஸ்வேர்டு அதே மாதிரி சேஞ்ச் ஆகிடும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பாஸ்வேர்டு அண்டு யூசர் ஐடி வந்து அதே ஃபார்மேட்டில் போகாமல் அது அப்படியே என்கிரிப்ஷன் ஆகி ஒரு கோட் ஃபார்மேட்டில் அங்கே போய் சேரும். அந்த வெப்சைட்டில் போய் சேர்ந்துட்டு மறுபடியும் நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ரௌசருக்கு மறுபடியும் அது கோட் ஃபார்மேட்டில் நமக்கு வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இடைப்பட்ட இந்த கேப்பில் வந்து யாருமே நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த டேட்டாஸை வந்து திருடாமல் இருக்கிறதுக்காக தான் ஸோ இந்த https protocol வந்து அதிகமாக நமக்கு யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி https protocol இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ கூகுள் குரோம்லேயே நம்ம பார்த்துடலாம். இந்த கூகுள் குரோமில் இப்போ நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து அமேசான் அப்படிங்கிறத சர்ச் பண்ணுறேன். அமேசான் அப்படின்ட்டு நான் சர்ச் பண்ணுறேன். இந்த அமேசான் சர்ச் பண்ண உடனே நமக்கு இந்த பேஜ் வந்து இப்படி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் எந்த வேணால் நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த கூகுள் டாட் காம் ஸ்லாஷ் போட்டு சர்ச் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கக்கூடியதான் இந்த ச இந்த பேஜோட கிளியர் டீட்டெயில்டான வெப்சைட். ஸோ இதை வந்து நம்ம வியூ வியூ பண்ணி ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா இந்த இந்த ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோடனே இந்த இருக்குது பாருங்கள், இந்த வெப்சைட்டோட ஃபுல் டீட்டெயில்டான ஃபார்மேட் இதுதாங்க. அமேசான் கூகுள் சர்ச்னு அது வந்து ஹெட்டிங் தான். அந்த அமேசானோ நம்ம சர்ச் பண்ண அமேசானோட ஃபுல் வெப்சைட் டீட்டெயில் இந்த இருக்குது பாருங்கள். ஹெச் https அப்படின்னு போட்டு ஸ்லாஷ் போட்டு ரெண்டு ஸ்லாஷ் போட்டு W W dot Google dot com அப்படின்னு போட்டு அடுத்து ஸ்லாஷ் போட்டு சர்ச் அப்படின்ட்டு அதோட அமேசான் அப்படிங்கிறதோட அந்த வெப்சைட்டோட டீட்டெயில் அப்படி வருது பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த https அப்படின்னு இருக்கக்கூடியதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே ஸ்டாண்டர்டு வெப்சைட்ஸு. ஸோ எல்லா இதுலேயுமே கண்டிப்பாக இந்த https இருக்கும். இந்த http போட்டு எஸ் இல்லாமல் வெறுமையாக httpன்னு இருந்தாலுமே அது வந்து கொஞ்சம் பாதுகாப்பு கம்மியான வெப்சைட்டாக தான் இருக்கும். ஸோ உங்க நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம ஓப்பன் ஏதாவது நம்ம சர்ச் பண்ணும்போது திரும்ப திரும்ப நம்ம எதாவது கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி தேவையில்லாத வெப்சைட்ஸ், இந்த பாதுகாப்பு இல்லாத வெப்சைட்ஸுக்கு போகக்கூடிய நிலைமை வரும்போது இப்போ நான் சொன்ன இந்த ஆப்ஷனை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த வெப்சைட்டும் லோட் ஆகி ஓப்பன் ஆகாது. ஸோ நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஓப்பன் ஆகாமல் இருக்கும்போது நம்ம நினச்சிக்கலாம் இந்த வெப்சைட் வந்து பாதுகாப்பானது இல்லை, ஸோ நம்ம அது வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வெப்சைட்டையும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நான் இப்போ காமிச்ச மாதிரி இந்த https இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். தென் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களை சந்திப்போம். மதுரைக்கு உங்களை விடைபெறுவது உங்கள் ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.